அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 162 366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 10/06/2024, திங்கள். ஒரு நாள் பிரான்சிஸ் வனப்பகுதியில் இறைவேண்டலில் ஈடுபட்டிருந்த போது ஒரு அழகான இளைஞன் பயணத்திற்காக உடை அணிந்தவனாக வாயிலுக்கு வந்து கதவை பலமாகவும் வேகமாகவும் நீண்ட நேரமாகவும் தட்டினான். சகோதரர் மஸ்ஸேயோ சென்று கதவை திறந்து அந்த இளைஞனிடம், மகனே, எங்கிருந்து வருகிறாய்? நீ ஒரு தூதனாக கதவை தட்டுவதை பார்த்தால் நீ இதற்கு முன் இங்கு ஒருபோதும் வந்ததாக தெரியவில்லையே என்றார். அதற்கு அந்த இளைஞன், நான் எப்படி தட்ட வேண்டும் என்று வினவினான். சகோதரர் மசேயோ, ஒன்றன் பின் ஒன்றாக 3 முறை மெதுவாக தட்டுங்கள், பின்னர் சிறிது நேரம் காத்திருங்கள். சகோதரர்களில் ஒருவர் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே ஜெபத்தை ஜெபித்த பின்னர் வந்து கதவை திறப்பார்கள் என்று சொன்னார். அந்த இளைஞன் இவ்வாறாக பதில் அளித்தான். நான் அவசர கதியில் இருக்கிறேன், அதனால்தான் நான் மிகவும் பலமாக தட்டினேன். நான் ஒரு நீண்ட பயணத்தை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. சகோதரர் பிரான்சிஸுடன் பேச நான் இங்கு வந்துள்ளேன். ஆனால் அவர் இப்போது வனப்பகுதியில் ஜெபித்து கொண்டிருக்கிறார். எனவே நான் அவரை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. உறவுக்கு அடித்தளம் உயிர், உயிரின் ஊற்று இறைவன். இந்நிலையில்தான் ஒருவருக்குள்ளும் ஒருவர் ஒருவரோடும் உறவு உறுதியாக்கப்பட வேண்டும். மற்றவைகளில் உறவை எழுப்பினால் மணல் மீது வீட்டை கட்டுவதற்கு ஒப்பாகும். யாராய் இருப்பினும் அவரவர் உறவின் வாழ்வை இம்மெய்மையோடு உரசி பார்த்து காரணம், யதார்த்தங்களை கடந்து வந்து நீடித்து நிரந்தரமாய் இருக்கின்ற உயிரில் உறவை மேற்கொள்வது எவ்வளவு மேலானது. இந்நிலையில் இறைவன் விரும்பும் அமைதி, ஒற்றுமை மனித வாழ்வில் மலரும். உறவின் அடித்தளத்தை ஞானத்தோடும் இறை அருளோடும் மலர்ந்து மனம் பரப்புகின்ற வாழ்வாக்குவோம். நாளை சந்தி.